Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டுமே உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் இது போன்று இருக்கும். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பல ரூபங்களில் பல அறிகுறி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்க வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களோட எண்ணங்கள் மற்றவர்களை விட சற்று வித்தியாசமாகவும் தனித்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கும். என்னங்க புதுசாக எதையோ சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதுக்கான அத்தனை அறிகுறியும் இருக்குது. பள்ளி சத்தமிடுது, வாசனை வருகின்றது, எங்கள் வீட்டில் விளக்கு எரியும் போது அந்த தீபம் பிரகாசமாக எரியுது, எங்கள் வீட்டில் குலதெய்வம் நடமாட்டம் இருக்குது. ஆனால் எங்களுடைய எண்ணங்கள் எப்படி வித்தியாசப்படுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒருத்தவங்க வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய பண பலமோ இல்லை ஆள் பலமோ இல்லை பெரிய பொருளாதார வளர்ச்சியோ எதுவுமே இல்லைனாலும் அவங்க ஒரு புத்துணர்ச்சியோடையும் நம்மளை தாங்கி பிடிக்க ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடையும் எப்போதுமே இருப்பாங்க. அதே போல் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படின்னா உங்களை பற்றி யாராவது பின்னாடி புறம் பேசுகிறாங்க அப்படின்னா அது யார் பேசினாலும் உங்களுக்கு கட்டாயம் தெரிய வரும். ஆனால் அதற்காக நீங்கள் போய் சண்டை போடவோ இல்லை அவங்கள்ட்ட போய் ஏன் இப்படிலாம் சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு போதும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். எதாக இருந்தாலும் நம்ம மேலே தப்பு இல்லை, எதாக இருந்தாலும் நம்ம சாமி பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உங்களை பற்றி தப்பாகவே அவங்க பேசினாலும் அதை வந்து பொருட்படுத்தாமல் அடுத்த வேலை எதுவோ அதை நோக்கி நீங்கள் பயணிப்பவர்கள் வீட்டில் கட்டாயம் குலதெய்வம் இருக்கின்றது என அர்த்தம். குலதெய்வம் ஒருவர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்க வெளியூருக்கு எங்கே போனாலும் சரி, குறைந்தபட்சம் 2 நாள் எவ்வளோதான் நம்ம தன்னோட வீட்டை விட வசதியான இடத்திற்கு ஒரு சந்தோஷமான இடத்துக்கு போனாலுமே 2 நாட்கள்லேயே அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும், எப்படா வீட்டுக்கு போவோம், வீட்டில் போய் ஒரு நிம்மதியாக ஒரு தூங்குனா நல்லா இருக்குமே, நம்ம வீட்டுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அவங்க வீட்டில் அவங்களோட குலதெய்வம் அந்த வீட்டில் இருக்குது, அவங்களுக்கு காவலாக இருக்குது, அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, நிம்மதியை கொடுக்குது. அதனால தான் அவங்களுக்கு எவ்வளோதான் சந்தோஷமான இடத்துலையும் எவ்வளோதான் வசதி படைத்த இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய இடத்தையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் அவங்க மனது தேடுகின்றது. அதே போல் குலதெய்வம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டாங்க. மற்றவர்கள் ஐயோ இவங்கெல்லாம் இதெல்லாம் வச்சுருக்காங்க நம்மக்கிட்ட இல்லையே அப்படிங்கிற ஒரு பொறாமையும் இருக்காது. அதே போல் நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கிற நம்ம குலதெய்வத்திற்கு நன்றி சொல்வோம் என்று தன்னுடைய நிலையிலேயே சந்தோஷப்படும் தன்மை இருப்பவர்கள் குலதெய்வம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு நிலைமை இருக்கும், நம்ம நல்லா இருக்கோம்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாரிடமே இருக்கும்.
குலதெய்வம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் மிகப்பெரிய குறைகள், ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்களும் குலதெய்வத்தை முறையாக தான் வணங்குறோம், ஆனால் நாங்கள் ஒன்றும் பெரிய பொருளாதார அளவில் நாங்கள் பெரிய அளவுலலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, பொருளாதாரம் பணம் அப்படிங்கிறது நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கட்டாயம் வரும். நம்ம எப்போ வேணாலும் நம்மளோட பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளலாம். அதற்காக வழிபாடு செய்யும் போது அந்த பொருளாதாரம் நமக்கு அதிகமாகுவதை கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் மனிதனால் செய்ய முடியாதது, மனிதனால் முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அது கடவுளின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு சரியாக அமையும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள அனைவரின் தேக ஆரோக்கியம், தீர்க்க ஆயுசு, குழந்தை பேறு, இது எல்லாமே குலதெய்வம் மனதார நினச்சாதான், குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் நமக்கு இருந்தாதான் நமக்கு இது எல்லாமே குறை இல்லாமல் இருக்கும். இதில் ஏதேனும் ஒரு குறை இருந்தால் அதை நம்ம சரிப்படுத்துவதற்கோ நம்ம வாழ்க்கை முன்னேறுவதற்கோ மிகப்பெரிய தடைகளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்மளால் ஒரு தெளிவாக நம்ம வேலைகள் வந்து செய்யவே முடியாது. அதனால் எந்த வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்களோ அந்த வீட்டில் மிகப்பெரிய மனக்குறை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தால் எப்போதுமே அந்த வீட்டில் உள்ளவங்களோட முகம் பிரகாசமாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதே போல் குலதெய்வம் அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை முன்னாடியே உணர்த்தும் குலதெய்வம். உனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே உணர்த்தும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பண ரீதியாக, ஒரு பொருளாதார ரீதியாக அவங்க மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க, அவங்களுக்கு அதிகமாக பணம் தேவைப்பட போகுது, ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுது அப்படின்னா அதை யார் மூலியமாவது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து அந்த நேரத்தில் வந்து திக்குமுக்கு ஆடுறதுக்கோ இல்லை அடுத்தவங்கள்ட்ட போய் கூனி குறுகி நின்று எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிற கேட்குற சூழ்நிலையை கட்டாயம் அந்த குலதெய்வம் அந்த குலமக்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. ஒரு சின்ன உதாரணம், ஒரு உண்மை சம்பவம். ஒருத்தவங்க பொண்ணுக்கு திருமணம் வைக்கிறாங்க. திருமணம் வைக்கும்போது அவங்கள்ட்ட கொஞ்சம் நகைலாம் இருக்குது, அதை வச்சு திருமணத்தை நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த நகை வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் அதிகம் நகை தேவைப்படுது. ஆனால் அவங்கள்ட்ட கையில் உள்ள பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி குறைஞ்ச நாட்களே இருக்குது திருமணத்திற்கு. சரி மாப்பிள்ளை வீட்டில் போய் சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிற நிலமையில தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு நம்ம செய்யணும், நம்ம எப்படி நம்ம பொண்ணுக்கு நம்ம செய்யலைன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் இருக்குது. அதனால் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க சொந்தக்காரவங்க எல்லோரும் வராங்க. நான் கல்யாணத்துக்கு இவ்வளோ மொய் வைப்பேன்ப்பா, அதை நான் முன்னாடியே கொடுத்துட்றேன், நீ அதை நகை எடுத்து போடு அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட போய் கூனி குறுகி நிற்காம மாப்பிள்ளை வீட்லேயும் எதுவுமே சொல்லாமல் அவங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் கை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அங்காளி பங்காளிகள்லாம் கை கொடுத்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு எத்தனை பவுன் தேவையோ அதை செய்து வைத்து நல்லபடியாக திருமணம் நடக்குது. இதுதான் குலதெய்வத்தின் சக்தி. எந்த ஒரு சுப காரியங்களையும் தடைகளும் கொடுக்காது. அதே போல் நமக்கு பண தட்டுப்பாடு வர நேரத்தில் யாராவது வந்து உதவி செய்வாங்க.
நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். நமக்கு ஜாதகப்படியோ இல்லை நம்ம விதிப்படி இது நடக்காது அப்படின்னு சொன்ன விஷயத்த கூட நம்ம குலதெய்வத்தை மன்றாடும் போது, குலதெய்வத்தை மனதார வேண்டும் போது கட்டாயம் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அதுதான் குலதெய்வத்தின் சக்தி. உங்கள் வீட்டில் நான் சொன்ன அறிகுறிகளில் எந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு, உங்கள் வீட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.